Pulse rate கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை பற்றி யாரும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்லை. பட் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது நம்ம நல்லது. பட் எப்போ அதிகம்னு சொன்னோம்னா Pulse rate per மினிட்டுக்கு நூறுக்கு மேலே போச்சுன்னா அப்போ உடம்புல எங்கே வலி ஏற்பட்டாலும், தலைவலியோ செஸ்ட் பெயினோ கால் வலி எந்த வலி வந்தாலும் சரி, நாங்கள் என்ன பண்ணோம், முதல்ல பல்ஸை பார்ப்போம். பார்த்தோன்னு அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரெக்கார்ட் பண்ணோம்ல. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி எஸ் நடராஜன், முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொட்டீனாக இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது tachycardia, இது வேகமாக ஏற்படும் நாடி துடிப்பு. Pulse rate கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை பற்றி யாரும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்லை. பட் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது நம்ம நல்லது. Pulse வந்து நீங்கள் பிறந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், நூறு நூற்றி இருபது இருந்துகிட்ருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்படி ஏஜ் ஆக ஆக ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் ஆகும்போது Pulse அப்படியே நூற்றி இருபது நூறு நூறு அப்படி கொஞ்சம் எண்பது சிக்ஸ்டி வரலும் கூட போடலாம். ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர் ஓல்ட் மேன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி வரலும் நார்மலாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நார்மல். பட் எப்போ அதிகம்னு சொன்னோம்னா Pulse rate per மினிட்டுக்கு நூறுக்கு மேலே போச்சுன்னா அது அதிகமான நாடி துடிப்பு, அதாவது tachycardia, அது ஃபாஸ்ட் Pulse rate சொல்லுவோம். இதனால் என்ன தொந்தரவு அப்படின்னா, சில தொந்தரவு இல்லாமலும் இருக்கலாம். சில பால்பிட்டேஷன், இதுதான் காமனஸ்ட் கம்ப்ளைண்ட் வந்து, சார் நெஞ்சில் படபடம் அப்படியே துடிக்கிற மாதிரி இருக்கு சார், இன்னும் வலின்னு சொல்ல மாட்டாங்க, மூச்சும் அது வேறு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அது சரியாக போயிடுது சார். இந்த பால்பிட்டேஷன் தான் ரொம்ப common complaint people with fast pulse rate. என்ன ரீசன் அப்படி பார்த்தோம்னா, உடற்பயிற்சி. சாதாரண ஸ்லோ வாக்கிங் போகிறோம், ஸ்லோ ஆசனம் பண்ணுறோம், ஒன்றும் ஏற்படாது. இந்த பிரிஸ்க் வாக்கிங் ஒரு நீ நீண்ட நேரம் நம்ம yoga பண்ணோம்னு வச்சுக்க, அப்போ Pulse ரேட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும், அப்போ கொஞ்சம் பால்பிட்டேஷன் வரும். பட் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் வித்தின் ஃபியூ மினிட்ஸ் அது நார்மலுக்கு வந்துடும். ஸோ அதிகமான உடற்பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா Pulse ரேட் கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி அதிகமான உணவு ஹெவியாக சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, அது டைஜஷன் போது Pulse கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், வேறு டிஸ்கம்ஃபர்ட் ஒன்றும் இருக்காது, கொஞ்சம் லைட்டாக பால்பிட்டேஷன் இருக்கலாம். அது ஃபுட்டு ஜீரணம் ஆக ஆக அந்த பால்பிட்டேஷன் குறைஞ்சிடும். இதுக்கு அடுத்து வந்து வெப்பநிலை, ஹை டெம்பரேச்சர், உங்கள் பாடி டெம்பரேச்சர் ஹை ஹாட், சம்மரில் வெளியே போய் நிற்கிறீங்க, வெளியே வாக்கிங் போயிட்டு வரீங்க, சம்மரில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க, இப்போ Pulse ரேட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கும். அதே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா கொஞ்சமாக குறைஞ்சிரும். அடுத்தது வந்து ஒரு காய்ச்சல், உடம்புல எங்கே காய்ச்சல் ஏற்பட்டாலும் Pulse ஃபாஸ்ட்டாக அடிக்கும். அப்போ உடம்புல எங்கே வலி ஏற்பட்டாலும், தலைவலியோ செஸ்ட் பெயினோ கால் வலி எந்த வலி வந்தாலும் சரி, எந்த உடம்புல எந்த காய்ச்சல் வந்தாலும் சரி, Pulse ரேட் அதிகமாக போகும். அடுத்தது காமனாக பார்க்க சில ட்ரக்குனால் வரலாம். ட்ரக்குனால் வரலன்னா தைராய்டு மாத்திரை, தைராய்டு வந்து அதிகமாக சுரக்கிறவங்களுக்கு குறைக்கிறதுக்கு ஒரு தைராய்டு மாத்திரைனால வரலாம். இந்த அட்ரோபின் இன்ஜெக்ஷன் மாத்திரையினால Pulse ரேட் ஃபாஸ்ட்டாக வரலாம். இதெல்லாம் முக்கியம். டிசீஸ்னு எடுத்துட்டோம்னா ஹார்ட் டிசீஸ் முக்கியம், ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஃபெயிலியர், இதயம் வலிமை இழத்தல், மாரடைப்பு, இந்த நோயில் வந்து ஃபாஸ்ட் Pulse ரேட் நிறைய வந்துட்டுருக்கலாம். இதை தவிர சாதாரண பார்க்குற டே டு டே பார்க்கல வந்து ஒரு மனப்பதற்றம், ஒரு ஓல்ட் பீப்புள் சில பேருக்கு ஒரே டென்ஷனாகவே இருப்பாங்க, ஒரு ஆன்சைட்டி, தூங்க மாட்டாங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, எது எடுத்தாலும் ஒரு அவசரம், படபடப்பு, இவங்களுக்கு Pulse எப்பயும் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்ருக்கும். சாதாரண பார்க்குறது வந்து ஜுரம் பார்க்கலாம், ரொம்ப மது எக்ஸசிவ் ஆல்கஹால் சாப்பிட்டோன்னா Pulse ஃபாஸ்ட்டாக போகும். அது மாதிரி காஃபியும் டீ எதையும் too much induce high pulse rate. இது மாதிரி அடுத்து நம்ம காமனாக பார்க்குற லேடிஸ் முக்கியமாக ரத்த சோகை, அனிமையினாலையும் Pulse ரேட் அதிகமாக இருக்கும். இப்படி Pulse ரேட் நாடி துடிப்பு அதிகமாகிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. பட் எல்லாமே ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம், என்ன காரணம் தக்க சிகிச்சை அளிக்கலாம். நாங்கள் என்ன பண்ணோம், முதல்ல பல்ஸை பார்ப்போம். பார்த்தோன்னு அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரெக்கார்ட் பண்ணோம்ல, அது இசிஜி எடுத்து பார்ப்போம். யூஸ்வலி நல்லா ரெக்கார்ட் ஆயிரும். நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பேஸ் மேக்கர் இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணுறது. இன்னொரு என்ன பா பார்க்குறோன்னா சில பேர் Pulse ரேட் வந்து மாறி மாறி வரும். இது வந்து ரெகுலரான Pulse ரேட்டு ரெகுலராக இருக்கும், நாடி துடிப்பு ரெகுலராக இருக்கும். சில பேருக்கு இர்ரெகுலராக இருக்கும், விட்டு விட்டு துடிக்கும், திடீர்னு tachycardia, திடீர்னு பிராடிகார்டியா, திடீர்னு Pulse ஃபாஸ்ட்டாக இருக்கும், திடீர்னு Pulse குறைஞ்சி போயிடும். இதுக்கு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னா, சில பேர் பகலில் நல்லா இருப்பாங்க, நைட்டில் tachycardia வந்துடும். இவங்க என்ன பண்ணால் ஹோல்டர் மானிட்டர்னு ஒரு சின்ன கருவி இருக்குது, சின்ன ஒரு பேஸ் மேக்கர் மாதிரி ஒரு சின்ன கருவி, ஒரு தீப்பெட்டி சைஸ் தான் இருக்கும். அது செஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி பெல்ட்டை வச்சு கட்டி விட்ருவாங்க, ஒரு ப்ராப்ளம் வராது. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தோம்னா எந்த டைமில் இந்த Pulse ரேட் அதிகமாகுது, எந்த டைமில் Pulse ரேட் குறைவாக இருக்குது, சாப்பிடும் போது, சாப்பிட்டதுக்கு அப்புறமா யூரின் போகும்போது யூரின் போகணும், எல்லாம் தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை கொடுத்துருவாங்க. இது வந்து best system to assess the pulse rate. இதில் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதுக்கப்புறம் மாத்திரை மாதிரி கொடுப்பாங்க. சில பேர்த்துக்கு பேஸ் மேக்கர் கூட தேவைப்படும். ஸோ ஃபாஸ்ட் Pulse ரேட் நாடி அதிகமாக போகிறது கவலைப்பட வேண்டாம். என்ன காரணத்தை கண்டு அந்த காரணத்துக்கு உண்டான சிகிச்சை பெற்றோன்னா பூர்ணமாக குணம் பெற்று நலமுடன் வாழலாம். இந்த எபிசோடில் நாடி துடிப்பு வேகமாக துடித்தல் பற்றி பேசுவோம், அதாவது tachycardiaன்னு சொல்லுவோம். அடுத்த எபிசோடில் நாடி துடிப்பு குறைவாக துடிப்பை பற்றி பேசுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.